எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, நாமினேஷன் டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிறைய பேருடைய கேள்வி வந்து ப்ரொமோ ஒன் பார்த்துட்டு, என்னப்பா இது தினேஷ் வந்து பண்ணவே இல்லையா, என்னாச்சு, அவரை வந்து பா கேட்கவே மாட்றாங்க. விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருந்தார். ஸோ அவரையும் வந்து சரியாக கேட்கல. ஸோ இந்த மாயா கேங் புள்ளி கேங் மட்டும்தான் வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இவங்க எப்பயுமே பேசுகிறாங்க. தினேஷும் விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டார் தினேஷ் அப்படின்றதுனால மேக்ஸிமம் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. சரியா, இது ஒன்று. அடுத்து அர்ச்சனாவை ஏன் வந்து அசிங்கப்படுத்தினாங்க விஜய் டிவி அப்படின்ற டாப்பிக்கும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டும். ஸோ ரெண்டு டாபிக்ஸ். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மெயினாக கமல் சார் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாபிக் வந்து நாமினேஷன் ரூல் பிரேக். இது வந்து மொதல் இனிஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா they are used to it, discussion பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் வந்து போட்டுட்டாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே அடித்தாங்க. நான் விசித்ரா நாமினேட் பண்ண போகிறேன், நான் தினேஷ் நாமினேட் பண்ண போகிறேன், நான் அர்ச்சனா நாமினேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே அடித்தாங்க. இது ஒரு கட்டத்தில் ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமற்ற ஆயிடுச்சு. ஏன்னா நாமினேஷனில் போய் அவங்க பண்ணுறப்ப அது ஒரு ஃபீல் இருந்தது. நம்ம கூட சொல்லியிருந்தோம் ரிவ்யூவர் சைட்லேருந்து, அது ரொம்ப போராக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை கேட்டுட்டு விஜய் டிவி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நிறைய பேருடைய கருத்துக்கள் வந்து நாமினேஷன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்னு சொன்னதுனால அது தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நாமினேஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குதுங்க. கோடு வேர்டு யூஸ் பண்ணி, அப்புறம் வந்து இந்த மாதிரி காக்ரோச் டேட்ஸ் இந்த மாதிரிலாம் பேசி முத இருந்தே மாயா அந்த குரூப் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ யார் அதிக தப்பு பண்ணியிருக்காங்களோ அவங்கள தூக்கி போட்டு ரோஸ்ட் பண்ணாது கமல் சாரோடைய பாயிண்ட். அதுதான் வந்து கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? பட் தினேஷ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். We we MP நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோடு வேர்டு யூஸ் பண்ணியிருந்தார். சரியா? நிறைய பேர் ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க தினேஷன் நாமினேட் பண்ணுவார். இந்த கோடு வேர்டு இல்லாவே மாயா பூர்ணிமாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்கள கூப்பிட்டு வச்சு ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இது ஓகே. பட் எவ்வளோ நாள் தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே இருப்பார்? எனக்கு அது வந்து சத்தியமாக புரியலைங்க. ஓகேவா? எவ்வளோ நாள் தான் பண்ணுவார் ரோஸ்ட்டு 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 ரோஸ்ட்டுன்ட்டு? நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா அந்த விஷயத்த? எப்போ பார்த்தாலும் வராரு, ரோஸ்ட் பண்ணுறாரு, சனிக்கிழமை வந்துட்டு நான் வந்து கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரி அவரே நேற்று சொன்னார். ஸோ அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. எப்போ கேட்டாலும் மாயா வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்திரிச்சு நான் வந்து ஃபன்னுக்கு தான் சார் பண்ணேன், எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை சார், நான் மதிக்கவே மாட்டேன் சார் உங்களை, கமலை வந்து நான் மதிக்கவே மாட்டேன். இப்போ பேசுகிறேன்னா அடுத்து போய் உடனே நாமினேஷன் யார் பண்ணுவாங்க ஜி, யாரை போடுவாங்க, என்ன போடுவாங்களோ உங்களை போடுவாங்களா ஜி அப்படின்ற மாதிரி, என்ன தலை அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவும் பேசுகிறாங்க, மாயாவும் பேசுகிறாங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படிங்கிறது தெரில. இது எந்த அளவுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணி கொண்டு போவாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ கமல் சார் இதுக்கு வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு ரூல் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும்.
கொடுமையான தண்டனைகள் வந்து வழ வழங்கப்பட வேண்டும். சும்மா உட்காந்து பேசிட்டு ஜாலியாக வந்துட்டு போயிட்டு அடுத்து ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் டேரக்ட் டிவிஷனுக்கு தள்ளப்படுறீங்க, இந்த மாதிரி நாமினேஷன் பண்ணுதாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அடுத்து எவனாவது பேசுவானா? பேசவே மாட்டான். ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்த பிரம்மம் தினேஷ் ரோஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் அர்ச்சனா. ஸோ அர்ச்சனாவுடைய கிளாப்ஸ் வந்து எடிட் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அரங்கம் அதிர்ந்த அந்த கிளாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஏன்னா எபிசோட் பார்த்தவங்க சொன்னாங்க நிறைய பேர். அங்கே நிறைய பேர் விஷயம் அந்த மாதிரி நடக்கும். என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து கிளாப்பே இல்லாமல் கிளாப் போடுவாங்க, கிளாப் நிறையா இருக்கும், கிளாப் எடிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேனல் வந்து பண்ணுவாங்க. It's not to degrade Archana, it's not அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிடையாது, அசிங்கப்படுத்துகிறாங்க கிடையாது. அவங்களுக்கு இந்த கேம் பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ் கிளாப் வச்சு அவங்க ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. அவங்கள எதுக்கு ஃபஸ்ட் சேவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷையோ அர்ச்சனாவோ சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து வந்துடும். ஸோ இப்போதைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ஒரு பிளேயர், அவ்வளோதான், அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்குது, தினேஷுக்கு ஓட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நினைக்கவே மாட்டாங்க. சரியா? ஜஸ்ட் ஒரு ஜென்ரலாக அவங்க வந்து பார்க்கணும், எந்த ஒரு ஃபேவரட்டிசமும் இருக்கக்கூடாது அவங்களுக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு குழப்ப மனநிலையில் இருக்கணும் அப்படின்றதற்காக விஜய் டிவி பண்ணப்பட்ட விஷயம் தானே தவிர மற்றபடி வாண்டடாக அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Okay, thank you guys, good bye.